Hi friends, welcome to Sanjana Samayal. இன்றைக்கி பார்க்குறது பருப்பு பொடி. வாங்க பார்க்கலாம். ஒரு கப்பு உளுந்தம் பருப்பு, ஒரு கப்பு துவரம் பருப்பு, ஒரு கப்பு பொரிகடலை, ஒரு கப்பு பாசிப்பருப்பு, ஒரு கப்பு கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு கடுகு, கடைசியாக போடுறதுக்கு கடுகு, மிளகா வத்தல், பெருங்காயம். இதுதான் தேவையான அளவு. இதெல்லாம் வாங்க வறுத்துக்கலாம். ஒவ்வொரு பொருளாக வறுத்துக்கலாம். வாங்க ஒவ்வொரு பொருளாக வறுத்துக்குருவோம். மொதல் உளுந்தை போட்டுக்கிறோம். பருப்பொடி வந்து மொதல் சாதத்துக்கு முன்னாடி போட்டு நல்லெண்ணெய் நெய் ஊற்றி சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
அதாவது குழம்பு சாப்பிட்றதுக்கு முன்னாடி.
ஆமாம், குழம்பு சாப்பிட்றதுக்கு முன்னாடி பருப்பொடி போட்டுக்கோங்க. குழந்தைகளுக்கும் கொடுங்க, வயசானவங்களுக்கு கொடுங்க. ரொம்ப நல்லது பருப்பொடி சேர்க்கறது. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், நல்லது, வலுவு சூப்பராக இருக்கும் இந்த பொடி.
வலு பருக்க.
செய்து பாருங்கள் நீங்களும்.
ம்.
உளுந்தெல்லாம் குழந்தைகளுக்கு கொடுங்க. இப்போ வார இப்போ பொம்பளை பிள்ளையெல்லாம் சீக்கிரம் பெரிய பிள்ளை ஆயிடுதுங்க. அதெல்லாம் உடம்புக்கு வலுவு. பருப்பு பொடி கொடுங்க, ஹெல்த்தியாக இருந்தது. அவசரமாக வேலைக்கு போகிறவங்க இந்த பருப்பொடி நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றி ஒரு சாதத்தை கிண்டிட்டு போனீங்கன்னாலும் அவசரமாக போயிடலாம். இலை வறுப்பாக வறுக்கணும், ரொம்ப கருக வறுக்கக்கூடாது. இலை வறுப்பாக இருக்கணும்.
அந்த வாடை வரையில் எடுத்துடணும்.
ஆமாம், அந்த வாடை வரையில் எடுத்துக்கணும். எங்கள் வீட்டில எல்லாம் எப்பயுமே இந்த பொடி இருந்துக்கிட்டே இருக்கும். எங்கள் வீட்டு பிள்ளையெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. இட்லி பொடியும் போடுறேன். இதை பாருங்க, இந்த பதத்தில் எடுங்க. செவக்க வந்துருச்சு பாருங்க.
அது வாடை வரையிலே தெரிஞ்சிடும், நான் ரெடி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடும்.
ஆமாம், இப்போ கடலப்பருப்பு போட்டுக்கிறோம், துவரம் பருப்பும் போட்டுக்கிறோம்.
எல்லாமே ஒரே ஈக்குவல் தானா?
ஆமாம், எல்லாமே ஒரே ஈக்குவல்.
இப்போ இரநூறு எடுத்தால் இரநூறு.
ஆமாம், இது எல்லாம் ஒன்று நூற்றம்பது. அவங்களுக்கு தேவையான வறுத்துக்கோங்க. ஆமாம், இது துவரம்பருப்பு உளுந்தம்பருப்புலாம் ஒரே லெவல், எல்லாமே ஒரே லெவலில் எடுத்துக்கோங்க. எதுவும் கம்மியாலாம் எடுக்கக்கூடாது.
அதாவது நூறு எடுக்கிறீங்கன்னா நூறு, இரநூறு எடுக்கிறீங்கன்னா இரநூறு, அந்த மாதிரி.
நூறு, ஆமாம், இரநூறு. இது துவரம்பருப்பும் கடலப்பருப்பும் சேர்த்து போட்டிருக்கேன்.
இப்போ அதோட பாசி பருப்பையும் போட்டுருவோம். அது கொஞ்சம் கனத்தான பருப்பு இல்லை, இது கொஞ்சம் லேசான பருப்பு, சீக்கிரம் வறுபட்டுரும். ஒன்றா போட்டுருவோம். எல்லாம் ஒன்றா போட்டு வறுத்துடலாம். மிளகு பொரியலையே அந்த சூட்லேயே போட்டுருவோம். இது லேசாக வறுத்தா போதும்.
அதான் அந்த பருப்பெல்லாம் வறுத்த பின்னாடி அந்த இதில்
ஆமாம், பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு எடுத்துக்கிறணும். செவக்க வறுத்தாச்சு. இப்போ எடு இப்போ இந்த பாருங்க, செவக்க வறுத்தாச்சு.
செவக்கன்னா ரொம்ப செவக்க வறுக்கக்கூடாது.
ஆமாம், அந்த வாடை வரணுண்டி
ஆமாம்,
கொஞ்சோண்டு மிளகு சீரகம் போடணும். மிளகு, சீரகம், பெருங்காயம். இந்த பாருங்க மிளகு நாங்கள் ஒன்றா கொட்டி வச்சுருக்கனால கொஞ்சம் ஜீரகம், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். போதும்.
மிளகு சீரகம் கொஞ்சோண்டு போட்டால் போதும்,
ஆமாம், கொஞ்சம் போட்ட வாசத்துக்கு.
ரொம்ப எல்லாம் போடக்கூடாது.
அதில் பெருங்காயம் போட்டுக்கோ. ஜம்முன்னு ஒரு பொடி.
அடுப்பு திருத்து வச்சுட்டு தூக்கு.
இப்போ அதை போட்டுக்கிறோம்.
என்ன இருக்க சொல்லு.
மிளகா வத்தல் அவங்க காரத்துக்கு தக்கன போட்டுக்கோங்க. ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றுவோம், அப்போ தான் கொஞ்சம் கலர் கொடுக்கும்.
மிளகா வத்த வறுக்கையில்
மிளகா வறுக்கல் வறுத்தாச்சு போட்டுக்கோங்க. அவங்க காரத்தக்கன போட்டுக்கோங்க.
இப்போ கருவேப்பிலை அதையும் கொஞ்சம் வறுத்துக்க.
ஆமாம், கொஞ்சம் வறுத்துக்கிட்டு வெறும் கடுகையும் வறுத்துக்கிறோம்.
தலையை சொரியாமல் வறுத்துக்க.
ஈரப்பதம் போட்டுமா?
ஈரப்பதம் போடணும். சட்டியில் போட்டு வெறும் சட்டியில் வறுத்துக்கோங்க. அப்புறம் கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு கொட்டிக்கிறோம். இது இந்த பொடியில் கலக்க.
தூக்கு. இம்புட்டு கடுகு போடுற.
ஆ இந்த பொடியில் கடுகு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக வாசமாக இருக்கும். அதுக்கு தான் வெறும் கடுகு போட்டு இந்த கருவேப்பிலையும்.
அடுப்பை கூட அமர்த்தி. கடுகெல்லாம் நல்லா வ
ஆமாம், வறுத்தாச்சு. இதை ஆற வச்சுட்டு பறவை வரணும். நல்லா ஆறநொட்டி அரைக்கலாம். சுடுது வாங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைச்சிக்கலாம்.
ஆறிடுச்சு, இப்போ அரைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
ம் அங்கே வைம்மா.
இப்போ நல்லா அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ கடைசியாக கடுகும் கருவேப்பிலையும் போட்டுருவோம்.
கருவேப்பிலை
இந்த பாருங்க கடுகு.
கருவேப்பிலை நல்லா இது பண்ணி விட்டுருங்க, மேக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
ஆமாம், நல்லா மசிச்சுக்கணும் கருவேப்பிலையை. இப்போ கடுகு நல்லா வெறுஞ்செல்ல வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை கொட்டிடுவோம்.
கையெடுத்து
கொட்டி கலந்துருவோம். பருப்பொடி கடுகு தான் நல்லா பெஸ்ட்டு. சூப்பரான பருப்பொடி ரெடி.
அந்த கடுகு எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு.
மிக்ஸ் பண்ணியாச்சு.
கல் கடுகு கருவேப்பிலை எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு.
இந்த மாதிரி நீங்களும் அரைச்சி பாருங்கள். பிடிச்சிருந்தா சுடு சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு நல்லெண்ணெய் ஊற்றி நெய் விட்டு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்க. வலுவு, பாட்டிமார்களும் சாப்பிட்லாம், வயசானவங்களும் சாப்பிட்லாம், இளவட்ட பிள்ளைகளும் சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு அவசரமாக ஸ்கூலுக்கு போகிறா இருந்தால் பருப்பு சாதம் எல்லாம் ஒரு வறுவலை பண்ணி கொடுத்து விட்டு அனுப்பலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சஞ்சனா சமையலுக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். பாய், வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.